அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவுல உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா, ஆரோக்கியமா, சந்தோஷமா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இன்னைக்கு நம்ம குரோதி வருடத்தோட கடைசி நாள்ல இருக்கிறோம். அதுவும் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. நாளைக்கு நம்ம எல்லாருமே விசுவாவசு ஆண்டுக்குள்ளார அடியெடுத்து வைக்க போகிறோம். ஒரு வருடத்தின் முதல் நாள் நாம் செய்ய வேண்டிய சில முக்கியமான மங்களகரமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பல பதிவுகளா நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேன். யாரெல்லாம் அந்த பதிவுகள் பார்க்காம மிஸ் பண்ணிட்டீங்களோ எல்லாருமே அதை போய் நம்ம சேனல்ல செக் பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயங்கள், ஆனால் நமக்கு நூறு கோடி நன்மைகள் தரக்கூடிய விஷயங்கள். நிலைவாசல்ல செய்ய வேண்டிய மூன்று முக்கிய விஷயங்கள், அந்த நிலைவாசல் கதவுல எழுத வேண்டிய மிக முக்கியமான இரண்டு வார்த்தைகள் என்ன அப்படிங்கிறதையும் நான் அதுல கொடுத்துருக்கிறேன். இப்போ நம்முடைய பூஜை அறையில நாம் வைக்க வேண்டிய சில முக்கியமான பொருட்கள் என்ன, அது மட்டும் இல்லாம நாளைக்கு நம்ம ஏற்றக்கூடிய தீபம், அது காமாட்சி அம்மன் விளக்கோ கஜலட்சுமி விளக்கோ அல்லது புதுசா வெள்ளி விளக்கோ என்ன விளக்கு நீங்க ஏத்தனாலும் அந்த விளக்குக்கு அடியில் நாம் வைக்க வேண்டிய மிக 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 முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா நாளைக்கு வந்து திங்கட்கிழமை, சந்திர பகவானுக்கு உரியது. சந்திரன் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா மனோகாரகன், ஆயுட்காரகன் எல்லாருமே அவர்தான். இந்த வருடம் ஒரு தெளிவான, தைரியமான, எதற்கும் கலங்காத ஒரு மனம் நமக்கு வேணும்னா சந்திரனோட அருள் வேணும். ஸோ வருடத்தோட முதல் நாள் நம்ம சந்திரனுடைய அருள் பெறுவதற்காக தான் இந்த விஷயத்தை செய்ய போறோம். பதிவை கடைசி வரைக்கும் பாருங்க. இப்ப வாங்க நம்ம பதிவுக்குள்ளார போகலாம்.
இப்போது நான் டெமோக்காக வெள்ளி விளக்கு எடுத்துருக்குறேங்க. தட்டும் கஜலட்சுமி அம்பாள் விளக்கும் நான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் தினம்தோறும் ஏற்றக்கூடிய கஜலட்சுமி விளக்கோ அல்லது காமாட்சி அம்மன் விளக்கோ என்ன இருக்குதோ அதெல்லாம் வந்து இன்றைக்கே நீங்கள் எல்லாம் சுத்தம் பண்ணியிருப்பீங்க. நாளைக்கு காலையில் பூஜை பண்ணும்பொழுது நீங்கள் படையல், அதாவது சமைச்சு படை படையல் பண்ணுவீங்க இல்லையா, அந்த நேரத்தில் நீங்கள் இதில் என்ன பொருள் இந்த விளக்குக்கு அடியில் நம்ம வைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ அந்த விளக்கெல்லாம் இல்லைங்க என்கிட்ட, நான் ஒரே ஒரு குபேர விளக்கு தான் ஏற்றுறேன், இல்லை நான் அகல் விளக்கு தான் ஏற்றுறேன் அப்படிங்கிறவங்க நீங்கள் எந்த விளக்கு ஏற்றினாலும் சரி அதுக்கு அடியில் நம்ம ஒரு தட்டு வைப்போம். அந்த தட்டில் இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் வந்து செய்யுங்க. நிச்சயமாக பிறக்கக்கூடிய இந்த விசுவாவசு ஆண்டு உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் தரும். இப்போ என்ன பொருள் வைக்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நீங்கள் இந்த தட்டில் வைக்க வேண்டியது இந்த பொருள் தாங்க. ஆமாங்க, பச்சரிசியோ அல்லது நெல்மணிகள் உங்ககிட்ட இருந்தாலோ நீங்கள் அதை வைக்கலாம். அந்த அரிசியில் நீங்கள் வைக்க வேண்டிய மிக முக்கியமானது இரண்டு ரூபாய் நாணயங்கள். இதுதான் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா எண் இரண்டு அப்படிங்கிறது சந்திரனுக்கு உரிய ஒரு எண். ஸோ நம்ம வந்து இரண்டு ரூபாய் நாணயங்களை இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்க உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய இரண்டு ரூபாய் மதிப்புள்ள நாணயங்களோ அல்லது ரூபாய் நோட்டுகளோ நீங்கள் இதுக்கு அடியில் வைக்கலாம். ஏன்னா எல்லாருமே நாளைய தினம் வந்து பூஜைகள் செய்வது அப்படிங்கிறது சிறப்பு. நிறைய பேர் இதில் வந்து லக்ஷ்மி கடாட்ச பொருட்களை வந்து வைப்பாங்க. அதாவது கோமதி சக்கரமோ சோழியோ அதெல்லாம் நீங்கள் வைக்கிறது நல்லது. இதற்கு மேலே நம்ம தீபத்தை வச்சு அதை நல்லெண்ணெயும் நெய் விட்டு நீங்கள் தாமரை தண்டு திரி போட்டு ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. நம்ம நிறைய திரி வகைகள் வீட்டில் வச்சுருப்போம். நாளைக்கு நீங்கள் மகாலட்சுமி தாயாருக்கு உரிய தாமரை தண்டு திரி தீபம் போடலாம். நான் வந்து சாதாரணமாக இப்போ வெள்ளை நிற திருநூல் தான் போட்டு ஏற்ற போகிறேன். இதை வந்து அவசியம் நீங்கள் செஞ்சிடுங்க. இப்போ நம்ம அழகாக தீபம் ஏற்றி வச்சு வச்சாச்சுங்க. நீங்கள் நாளைக்கு தீபம் ஏற்றுறதுக்கு முன்பு அதற்கு அடியில் நீங்கள் போட வேண்டிய மிக முக்கியமான ஒரு கோலம், அதாவது ஒரு சின்னம், ஒரு குறியீடு அப்படின்னு எது வேணாலும் சொல்லலாம். இந்த எட்டு இதழ் தாமரையை தமிழ் வருட பிறப்பன்று நம்முடைய பூஜை அறையில் நாம் வரைவது அப்படிங்கிறது அஷ்டலக்ஷ்மிகளோட அருளையும் நமக்கு பெற்றுத்தரும். நம்முடைய வாழ்க்கையில் இந்த அஷ்டலக்ஷ்மிகளோட அருள் இருந்தால் நமக்கு வேற எந்த கவலையுமே இல்லைங்க. அதனால நீங்கள் ஒரு விளக்கு ஏத்துறீங்களோ அல்லது ரெண்டு விளக்கு ஏத்துறீங்களோ அல்லது குத்து விளக்கு ஏத்துறீங்களோ அனைத்து விளக்குகளுக்கு அடியிலையும் நீங்கள் இந்த எட்டு இதழ் தாமரை கோலத்தை வந்து வரைஞ்சிடுங்க. அதற்கு மேலே இதை நீங்கள் எடுத்து வைங்க. ஸோ பார்க்கவே நம்மளுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம அந்த எண்ணெயிலேயோ நெய்லேயோ நீங்கள் சேர்க்க வேண்டியது இதை மாதிரி பச்சை கற்பூரம். நல்ல ஒரு வாசனையோட லக்ஷ்மி கடாட்சமாக தெய்வீகமான ஒரு அம்சத்தை இது நம்ம பூஜை அறைக்கு கொடுக்கும். பொதுவாகவே நம்ம சாதா வெள்ளிக்கிழமையிலேயே நம்ம வந்து இந்த மாதிரி பச்சை கற்பூரத்தை வந்து விளக்கில் போட்டு ஏற்றுறது நல்லது. அதிலும் நாளைய தினம் நீங்கள் அவசியம் இதை ஏற்றுங்க, இதை மாதிரி போட்டு ஏற்றுங்க. ஏற்றிட்டு நீங்கள் சந்திர சகோதரியே போற்றி, சந்திர சகோதரியே போற்றி அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா நாளைக்கு திங்கட்கிழமை சந்திரனுக்கு உரிய நாள். சந்திரனையும் மகாலட்சுமி தாயாரையும் நம்ம ஒன்று சேர வழிபாடு செய்வதற்கு மிக மிகவும் உகந்த நாள். நம்ம முதல் நாள்லே இதை மாதிரி வழிபாடுகள் செய்யும் பொழுது அந்த வருடம் முழுவதும் இதனுடைய நல்ல பலன்கள் நமக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. இப்படி நீங்கள் அரிசியும் இரண்டு ரூபாய் காசையும் நம்ம விளக்குக்கு அடியில் வச்சு ஏற்றுறோம் இல்லையா, இதை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மறுநாள் இந்த அரிசியை எடுத்து நம்ம பொங்கல், ஸ்வீட் பொங்கல் செய்ய பயன்படுத்திக்கலாம். இரண்டு ரூபாய் நாணயங்களை நீங்கள் பத்திரமா எடுத்து அதோட கொஞ்சம் அரிசியையும் சேர்த்து நீங்கள் பணப்பெட்டிலேயோ நகைப்பெட்டியிலையோ அல்லது கல்லாப்பெட்டியிலையோ நீங்கள் எங்கே வேணாலும் வைக்கலாம். அந்த இரண்டு ரூபாய் நாணயத்தை நீங்கள் மற்ற நாணயங்களோடு கலக்காதீங்க, அதை கொஞ்சம் தனியாக வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு ஜிப்லாக் கவர்லேயோ அல்லது தனியாக ஒரு பேப்பரில் மடித்து வச்சுக்கோங்க. அந்த இரண்டு ரூபாய் நாணயம் பல நூறு லட்சங்களை உங்களிடம் ஈர்த்து கொண்டு வந்து தருங்க. நீங்கள் வந்து குடும்பத்தில் பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். தொழில் செய்ய இடங்களில் வச்சிங்கன்னா தொழிலில் நல்ல ஒரு லாபம், கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வருவாங்க. நீங்கள் எதிர்பாராத அளவு உங்களுடைய வீட்டோட பணவரவு அப்படிங்கிறது நிச்சயமாக அதிகரிக்கும்.
இந்த மாதிரி பொருள்களை வைத்து நம்ம தீபம் ஏற்றிய பிறகு நம்முடைய பூஜை அறையில் நாம் வைக்க வேண்டிய முக்கியமான மங்கள பொருட்களை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்கங்க. சில பேருக்கு சித்திரை கனி காணும் பழக்கம் இருக்கும், சில பேருக்கு இருக்காது. அப்படிப்பட்டவர்கள் மங்கள பொருட்களை உங்களுடைய பூஜை அறையில் வச்சுட்டு நீங்கள் வந்து
பூஜை செய்யலாம். அடிப்படையான பொருட்கள் ஜஸ்ட் நான் வந்து ஒரு ஐந்து அகல் தான் எடுத்திருக்கிறேன். ஏற்கனவே பயன்படுத்திய அகலாக இருந்தாலும் பரவாயில்ல. அதில் மஞ்சள், குங்குமம், கல்லுப்பு, லக்ஷ்மி வஸ்து பொருட்கள், அதுக்கப்புறம் நாணயங்கள், ரூபாய் நோட்டுகள் அப்படின்னு உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து வைக்கலாம். புதுசாக வாங்கின நகைகள், வெள்ளியோ தங்கமோ, அதை மாதிரி புதிதாக வாங்கின வாகனங்களோட கீ சாவி இருக்கும்ல, அதை வைக்கலாம். புதிய ஆடைகள் நீங்கள் ஏதாவது வாங்கியிருக்கீங்கன்னா அதையும் நீங்கள் வைக்கலாம். அதை மாதிரி நாளைக்கு பார்க்கும்பொழுது நம்மளுடைய பூஜை அறையே ஐஸ்வர்யம் நிறைந்த அறையாக இருக்கணும். நீங்கள் வாழை இலை போட்டு படைக்கக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு மூன்று நேரங்கள் இருக்குது. அதில் ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் பூஜை செய்யலாம். காலையில் ஆறுலேருந்து ஏழு இருபது வரை, அதுக்கப்புறம் ஒன்பதுலேருந்து பத்து இருபது வரை. நீங்கள் பகல் நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டரைலேருந்து ஒன்றரை மணி வரைக்கும். இந்த மூன்று நேரங்களில் ஏதாவது ஒரு நேரம் வந்து நீங்கள் பூஜை செய்யலாங்க. ஸோ நாளைக்கு யாருமே தவற விட்டுடாதீங்க. தங்க நகைகள்லாம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஜஸ்ட்டு ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் இப்படிப்பட்ட பொருள்களையும் உங்கள் பூஜை அறையில் நீங்கள் வைக்கலாங்க. இந்த பொருள்களை எல்லாம் நீங்கள் வச்சுட்டு மறுநாள் நீங்கள் எடுத்து நம்ம அதை பயன்பாட்டுக்கே வைத்து கொள்ளலாம்.
என்னங்க பார்த்தீங்களா என்னென்ன விஷயம்னு? ரொம்ப ஈஸி தானே, இது எல்லாராலையும் செய்ய முடியும்ல. இந்த ஒரு பொருள் இல்லை உங்ககிட்ட நெல்லோ அல்லது பச்சரிசியோ இல்லைன்னா இன்னைக்கே நீங்கள் வாங்கிடுங்க. நாளைக்கு எல்லாருமே ஏற்றிட்டு என் கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுறீங்க, நானும் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். பதிவு கட்டாயமாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த புது வருஷத்தில் யாரெல்லாம் நம்முடைய ஃபேமிலியில், அதாவது நம்ம சேனலில் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. புது புது விஷயங்கள், உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய அரிய தகவல்கள் நம்ம சேனல் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங் this video. நன்றி.